நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் இருபத்தி நான்கு முதல் ஏழு வரை இன்றைய முக்கிய செய்திகள். தொடர்ச்சியான எதிர்ப்பு நடவடிக்கைகளின் போது கான் யூனிஸில் இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டார். சனாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது இரண்டு பேர் இறந்ததாக ஏமனின் ஹவுத்திகள் தெரிவிக்கின்றனர். ஏமனின் ஜனாதிபதி மாளிகை மற்றும் மின் நிலையங்களை உள்ளடக்கிய இராணுவ வளாகத்தை தாக்கியதாக ஐடிஎஃப் கூறுகிறது. காசா இனப்படுகொலைக்கு எதிராக ஆஸ்திரேலியர்கள் ஒன்றுபடுகிறார்கள். அமெரிக்கா கீழ்ப்படிதல் காட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை ஈரான் எதிர்த்து நிற்கும் என்று கமேனி கூறுகிறார். சனாவுக்கு எதிரான எதிரிகளின் ஆக்கிரமிப்பு குறித்து மாற்று அரசு கட்டுமானம் அறிக்கை வெளியிடுகிறது. லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல்களை தடுக்க வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கையின் பேரில் பாராக் நெதன்யாகுவை சந்திக்கிறார். இனி விரிவான செய்திகள்.
கான் யூனிஸில் இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டார். தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸில் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டார். இது ஒரு கடினமான பாதுகாப்பு சம்பவம் என்று அது விவரித்தது. இஸ்ரேலிய ஊடகங்களின்படி அந்த சிப்பாய் ஒரு வெடிபொருள் மூலம் கொல்லப்பட்டார். காசாவின் பெரிய பகுதிகளில் இஸ்ரேலின் தரைவழி ஊடுருவல்கள் இருந்தபோதிலும் எதிர்ப்புக் குழுக்கள் தொடர்ந்து அதன் படைகள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து வருகின்றன. அதே நேரத்தில் அவ்வப்போது இஸ்ரேலிய நகரங்கள் மற்றும் நகரங்கள் மீது ராக்கெட்டுகளை வீசுகின்றன. காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் எண்ணூற்று தொன்னூற்றெட்டு வீரர்கள் இறந்ததையும் ஆறாயிரத்து நூற்று தொன்னூற்றாறு பேர் காயமடைந்ததையும் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டுள்ளதாக அதன் வலைத்தளத்தில் வெளியிடப்பட்ட புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் பாலஸ்தீனிய எதிர்ப்பு உண்மையான எண்ணிக்கை கணிசமாக அதிகமாக இருப்பதாக கூறுகிறது. சனாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது இரண்டு பேர் இறந்ததாக ஏமனின் ஹவுத்திகள் தெரிவிக்கின்றன.
ஏமனின் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள தலைநகர் சனாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக ஹவுத்தி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்திஸ் அல்மசிரா தொலைக்காட்சி நகரில் உள்ள ஒரு எண்ணெய் நிறுவன ஆலையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலைத் தொடர்ந்து இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஐந்து பேர் காயமடைந்தனர் என்று முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏமனின் ஜனாதிபதி மாளிகை அமைந்துள்ள இராணுவ வளாகத்தையும் மின் நிலையங்களையும் தாக்கியதாக ஐடிஎஃப் கூறுகிறது. ஏமனின் தலைநகர் சனாவில் ஹவுத்திகளுக்கு எதிரான இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல்கள் ஜனாதிபதி மாளிகை அமைந்துள்ள ஒரு இராணுவ வளாகம், இரண்டு மின் நிலையங்கள் மற்றும் ஒரு எரிபொருள் கிடங்கை தாக்கியதாக இராணுவம் கூறுகிறது. ஹவுத்திகள் இஸ்ரேல் மீது மீண்டும் மீண்டும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தியதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன.
ஐடிஎஃப் படி, சனாவில் உள்ள ஏமன் ஜனாதிபதி மாளிகை ஹவுத்தி பயங்கரவாத ஆட்சிப் படைகளின் இராணுவ நடவடிக்கைகள் நடத்தப்படும் ஒரு இராணுவ தளத்திற்குள் அமைந்துள்ளது. காசாவிற்கு எதிராக ஆஸ்திரேலியர்கள் ஒன்றுபடுகிறார்கள். இனப்படுகொலை. சிட்னி, மெல்போர்ன், கான்பெரா மற்றும் பிரிஸ்பேன் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பேரணிகள் நடத்தப்பட்டன. பாலஸ்தீன நடவடிக்கை குழுவின் கூற்றுப்படி, நாடு தழுவிய அளவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடந்தன. இதில் மூன்று ஐந்து பூஜ்ஜியம் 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 பேர் கலந்து கொண்டனர். பிரிஸ்பேனில் மட்டும் சுமார் ஐம்பதாயிரம் பேர் அணிவகுப்பில் இணைந்ததாக கூறப்படுகிறது. சிட்னியில் காசாவில் நடந்த இந்த இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வரவும் நமது அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் கோரி ஆஸ்திரேலியர்கள் படையெடுத்ததாக ஏற்பாட்டாளர் ஜோஷ் லீஸ் கூறினார். மக்கள் கூட்டம் பாலஸ்தீன கொடிகளை அசைத்து சுதந்திர பாலஸ்தீனம் என்று கோஷமிட்டனர்.
கீழ்ப்படிதலுடன் இருக்க வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கைகளை ஈரான் எதிர்த்து நிற்கும் என்று கமெனி கூறுகிறார். ஈரான் உச்ச தலைவர் Ayatollah Ali Khamenei, America Tehran அதற்கு கீழ்ப்படிதலுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது, ஆனால் ஈரானிய மக்கள் இதுபோன்ற கடுமையான அவமானத்தை எதிர்கொள்வார்கள் என்று ஞாயிற்றுக்கிழமை அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஈரான் அமெரிக்காவிற்கு கீழ்ப்படிதலுடன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இதுபோன்ற தவறான எதிர்பார்ப்புகளைக் கொண்டவர்களுக்கு எதிராக ஈரானிய நாடு தனது முழு பலத்துடனும் நிற்கும் என்று அயதுல்லா அலி கமெனி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மத நிகழ்வின் போது கூறினார். அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்காவிற்கு எதிராக கோஷங்களை வெளியிட வேண்டாம் என்று கேட்பவர்கள் இந்த பிரச்சினையை தீர்க்க முடியாதது என்று அவர் கூறினார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக மேற்கத்திய சக்திகளுடன் ஏற்பட்ட மோதலுக்கு மத்தியில் அவர் கூறினார். தெஹ்ரானின் அணுசக்தி செறிவூட்டல் பணிகளை தடுப்பது குறித்த முழு பேச்சுவார்த்தைகளையும் மீண்டும் தொடங்க ஈரானும் ஐரோப்பிய சக்திகளும் வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து கமெனியின் கருத்துக்கள் வந்துள்ளன. தெஹ்ரான் மேசைக்கு திரும்பவில்லை என்றால் ஸ்னாப்பேக் பொறிமுறையின் கீழ் ஈரான் மீதான ஐக்கிய நாடுகளின் தடைகளை மீண்டும் செயல்படுத்த முடியும் என்று பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி தெரிவித்தன. செவ்வாயன்று அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சனாவுக்கு எதிரான எதிரி ஆக்கிரமிப்பு குறித்து மாற்று அரசு கட்டுமானம் அறிக்கை வெளியிடுகிறது. தலைநகர சனாவுக்கு எதிரான இஸ்ரேலிய எதிரி ஆக்கிரமிப்பு குறித்து மாற்று அரசு மற்றும் கட்டுமான அரசு ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இஸ்ரேலிய எதிரி தலைநகர் சனா மீது ஒரு மிருகத்தனமான தாக்குதலைத் தொடங்கியது. அதன் வழக்கமான குற்றவியல் முறையில் முக்கிய வசதிகளை குறிவைத்தது.
வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் மற்றும் குழந்தைகள் மற்றும் நோயாளிகளுக்கு சேவை செய்யும் மருத்துவமனைகளை இயக்கும் முக்கியமான ஹெசியாஸ் மின் நிலையம் ஒரு காட்டுமிராண்டித்தனமான குண்டுவெடிப்புக்கு ஆளானது. இது பரவலான அழிவு மற்றும் மின் தடைகளை ஏற்படுத்தியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு எரிபொருள் நிலையத்தையும் குறிவைத்து அன்றாட வாழ்க்கையை முடக்கி குடிமக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் ஒரு இழிவான முயற்சியாக புகை மூட்டங்களுடன் ஒரு தவறான வெற்றி உணர்வை உருவாக்கியது. லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல்களை தடுக்க வேண்டும் என்ற அமெரிக்காவின் வேண்டுகோளின் பேரில் பராக் நெதன்யாகுவை சந்திக்கிறார். அமெரிக்க தூதர் டாம் பராக் இஸ்ரேலுக்கு வந்து லெபனானில் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தடுக்க வேண்டும் என்ற டிரம்ப் நிர்வாகத்தின் கோரிக்கை மற்றும் சிரியாவுடனான பேச்சுவார்த்தைகள் குறித்து ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்தார். மூன்று இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க வட்டாரங்கள் அமெரிக்க செய்தி போர்டல் ஆக்சியோஸிடம் தெரிவித்தன. இஸ்ரேலின் மூலோபாய விவகார அமைச்சர் ரான் டெர்மர், வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஆகியோரையும் பராக் சந்தித்தார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.